மாவட்ட இந்து தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜன். ஆஹ் இந்த மாதம் ஒ- ஒன்பதாம் தேதி நேசமணி காவல் நிலையத்தில் என்பது ஒரு பொய்யா ஒரு வழக்கு பதிவு அந்த பதித்தார்கள். அந்த வழக்கு என்ன வழக்குன்னா, தெங்கம்பூர்ல ஒரு ஆளை நான் கடத்தி கொண்டு வச்சு அடிச்சதாக, அந்த டைம் வந்து மூணாம் தேதி அடிச்சதாக வழக்கு போட்டிருக்காங்க. நான் மூணாம் தேதி வீட்டுல தான் இருக்கேன். சிசிடி புட்டேஜ் அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி போன் போட்டு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த வழக்கு சம்மந்தம் கிடையாது, ஒரு லேடி வழக்கறிஞர் தான் என்ன எழுதி கொடுத்தது, எஸ்பி சார்ட்ட கொடுத்ததே எனக்கு தெரியும். அவங்க போன் போட்டு சொன்ன ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, நான் வீட்டுல இருந்து சிசிடி புட்டேஜ் என்கிட்ட இருக்கு, அதை வந்து எஸ்பி சாரை பார்த்து கொடுத்தோம். அவங்க வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நேசமணி இன்ஸ்பெக்டர் என்ன தொடர்பு கொண்டு சொல்றாங்கன்னா, ஒரு நாள் பார்க்க சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு போனோம். பார்த்தோன்னு சொல்றாரு, மூணு லட்சம் நீ தா, இல்லாட்டி உன்னை காலை முறிச்சு வீடை உடச்சி உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, சாம்சங் ஜப்தாஸ் தான் சொல்லியிருக்காரு, நான் உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவேன் என்னாரு. அந்த நாள் அடுத்த நாள் போய் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறேன். அந்த கொடுத்துட்டு பதினெட்டாம் தேதி என்ன செய்யறேன், அவரு அவருக்கு அக்கௌ- அவருக்கு ஒரு இருபத்தாயிரம் கூட வந்து சதீஷ் ஒரு போலீசார் வந்தாங்க. அவங்க அக்கௌண்ட்ல ஒரு பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அடுத்த நாள் என்ன சொல்றாங்க, முன்ன நேரத்தை போன் பண்ணி சொல்றாரு, நீ வந்து முன்னாடி ஒரு லட்சத்து பதினாயிரம் ரூபாய் தரணுங்காரு. அந்த நாள் நான் விஜிலன்ஸ் அன்னைக்கு போய் நேரடியாக போய் விஜிலன்ஸ் சார்பாட்டு ஒரு லட்சத்து பதினாயிரம் ரூபாய் ரசாயன பொடி தடவி நேரா அவங்க வீட்டுக்கு வரத்தான் வீட்டுல வந்து கொடுத்து இப்ப விஜிலன்ஸ் போலீசார் அவங்க பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என் மேல பொய் வழக்கு இந்த விடுதலை பண்ணணும், ஏன்னா பாதுகாப்பு வேணும். போலீசார் என்ன பிடிச்சி மிரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.